வணக்கம் நண்பர்களே, இது வந்து முக்கியமான செய்தி, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து முதியோர்களோ அல்லது மாற்றுத்திறனாளிகளோ இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கானது தான். நண்பர்களே, இந்த செய்தியானது தமிழ்நாட்டின் முக்கிய அரசியல் தலைவர்கள் ஒருவர் வந்து இந்த செய்தியை அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா, சமூக பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்துவதில் ஆந்திர மாநில அரசை பார்த்தாவது தமிழக அரசு கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் முதியோர் ஓய்வூதியமாக ரூபாய் 1200 மட்டுமே வழங்கப்படுகிறது. அதாவது மாதத்துக்கு வந்து ரூபாய் 1200 மட்டுமே வழங்குறாங்க. ஆனால் ஆந்திரத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் மாதம் ரூபாய் 3000 வந்து வழங்கப்பட்டு வந்த நிலையில் இப்போது சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்தில் அது 4000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது முதியோர்களுக்கு வந்து மாதம் ரூபாய் 4000 வந்து ஓய்வூதியமாக ஆந்திர மாநில அரசு கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து 9 வகையான உதவி திட்டங்கள் வெறும் 34.90 லட்சம் பேருக்கு மட்டுமே வழங்கப்படும் நிலையில் ஆந்திரத்தில் மொத்தம் 66.34 லட்சம் பேருக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. அதாவது தமிழ்நாட்டில் தோராயமாக 35 லட்சம் பேருக்கு, ஆனால் ஆந்திராவில் வந்து 66 லட்சம் பேருக்கு வந்து ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. அதாவது சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம். அது என்னென்னு பார்த்தோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை, அப்புறம் விதவைகளுக்கான உதவித்தொகை, முதியோர் ஓய்வூதிய திட்டம் உள்ளானவைகள் வந்து இதில் அடங்கும். நண்பர்களே, நான் சொல்கிற முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதியோர்களுக்கு வந்து தமிழக அரசு மாதம் 1200 ரூபாய் வந்து ஓய்வூதியமாக வழங்குறாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு, கடுமையான மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 1500 மற்றும் 2000 முறையை வழங்குறாங்க. நண்பர்களே, நிறைய பேர் வீட்டில் பார்த்தோம்னா முதியோர்களை வந்து புறக்கணிக்கப்படுறாங்க. அவங்களால சம்பாதிக்க முடியாது, அவங்களால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்து முதியோர்கள் வந்து புறக்கணிக்கப்படுறாங்க நிறைய வீட்டில். அப்படிங்கும்போது முதியோர்கள் வந்து இப்போதைய சூழ்நிலையில் நிறைய பேர் வாடகைக்கு இருந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வேலைவாய்ப்பின்மையாலும் கஷ்டப்படுறாங்க. இந்த சூழ்நிலையில் தமிழக அரசு வழங்கும் ரூபாய் 1200 வந்து முதியோர்களுக்கு வந்து பத்துமான்னு கேட்டோம்னா கட்டாயம் வந்து இல்லைன்னு தான் சொல்ல முடியும். எப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டு வாடகை, போக்குவரத்து, மருத்துவ செலவு, செல்ஃபோன் ரீசார்ஜ், கரண்ட் பில், மற்ற மளிகை சாமான்கள் வாங்குறது முதலானவைகளை வந்து இந்த 1200 ரூபாய் வச்சு வாங்க முடியுமான்னு பார்த்தோம்னா உறுதியாக வாங்க முடியாது. இப்போது ரேஷன் கடையில் ரேஷன் அரிசி இலவசமாக தராங்க. அதே நேரத்தில் வந்து பாமாயில் மற்ற பருப்பு வகைகள், சர்க்கரை வந்து மானிய விலையில் தராங்க. இதெல்லாம் வச்சு வந்து ஒரு முதியவர் வந்து அல்லது மூத்த தம்பதியார் பிழைத்தனம் நடத்த முடியுமான்னு கேட்டோம்னா கட்டாயம் முடியாதுன்னு தான் சொல்லணும். தற்போதைய நிலைமையில் வந்து விலைவாசி வந்து ரொம்ப அதிகமாக ஏறிடுச்சு. இதே மாதிரியான நிலைமை தாங்க மாற்றுத்திறனாளிகளுக்கும் மற்றும் இந்த கடுமையான நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் இதே நிலைமை தான். இப்போ வந்து நான் கேட்குற கேள்வி என்னென்னா, ஆந்திர மாநில அரசு ரூபாய் வந்து 4000 தர முடியுதுன்னா மாதத்துக்கு தமிழக அரசால் தர முடியாதா? அதாவது தமிழ்நாடு வந்து இந்தியாவில் வந்து உள்நாட்டு உற்பத்தியில் 2வது இடத்துல இருக்குது, பொருளாதாரத்தில் 3வது இடத்துல இருக்குது இந்தியாவை பொறுத்தளவு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டு அரசால் ஏன் தர முடியாதுன்னு நான் கேட்குறேன். நண்பர்களே, தமிழக அரசை குறை சொல்வது என்னுடைய நோக்கமல்ல. ஆனால் வந்து தமிழக அரசு வந்து சமூக பாதுகாப்பு திட்டங்களின் கீழ் பயனடைபவர்களின் நிலைமையை ஒரு குழு வைத்து ஆராய்ந்து அவர்களுடைய ஊக்கத்தொகையை அல்லது உதவித்தொகையை ரூபாய் மதிப்பில் ஏற்றித்தர வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாக அல்லது கோரிக்கையாக உள்ளது. நண்பர்களே, இந்த வீடியோ பற்றியதான உங்களுடைய கருத்து என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.